அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்று முதல் பிறை, இந்த முதல் பிறையினுடைய இஃப்தாரிலிருந்து ஆரம்பித்து இன்ஷா allah ரமதான் மாதம் முழுக்க அதனுடைய இஃப்தார் முழுக்க இந்த ஒரு சிறு அமலை தாங்கள் செய்து கொண்டால் கண்ணியம், செல்வம், குழந்தை செல்வங்கள், ஆரோக்கியம் என எது கேட்டாலும் இன்ஷா allah கிடைக்கும். ஒரு அற்புதமான அமல், மிக இலகுவாக தங்களுக்கு சொல்லிடுறேன். சூரத்துல் மாயிதா, சூரத்துல் மாயிதாவினுடைய 114வது ஆயத் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த கைருர் ராசிகீன். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க وارزقنا وأنت خير الرازقين. اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. இந்த சூறாவிற்கு பெயர் வந்ததே சூரத்துல் மாயிதான்னு பெயர் வந்ததே இந்த ஆயத்தினுடைய காரணத்தினால்தான். இதனுடைய அர்த்தத்தை தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க அல்லாஹ்ட்ட, யா allah வானத்திலிருந்து உன்னுடைய புறத்திலிருந்து ஒரு மாயிதாவை எங்களுக்கு அனுப்பு. மாயிதான்னு சொன்னா என்ன அப்படின்னா உணவு விரிப்பு, அந்த உணவு பாத்திரம், அதில் பல்வேறு வகையான உணவுகள், அல்லாஹுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்படும் உணவுகள், இதை கொண்டதுதான் மாயிதாங்கிறது. இதில் அல்லாஹ் பரக்கத்தையும் வைப்பான், அதில் அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை வைப்பான், அதில் அல்லாஹ் தன்னுடைய கிருபையை வைப்பான், செல்வ செழிப்பை வைப்பான், கண்ணியத்தை வைப்பான், என்ன வேணாலும் கேட்டதெல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து வர்ற அந்த மாயிதாங்கிறது அது எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கும். அதில் எல்லாமே கிடைச்சிடும் இல்லைங்களா? அப்போ அந்த உயர்வான கிஃப்ட் அல்லாட்டிருந்து கேட்குறாங்க. கேட்கறதோட அதுக்கு காரணமும் சொல்கிறாங்க. தக்கூனுலனா ஈதன் லி அவ்வலினா வாஹிரினா, அப்படி எங்களுக்கு அனுப்புன அப்படின்னு சொன்னால் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்கள் எல்லோருக்கும் அது பெருநாளாக இருக்கும். ஆயத்தம் மின்க, மேலும் உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு கிடைத்த ஒரு அத்தாட்சியாக இருக்கும். நாங்கள் அதை அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைத்த அத்தாட்சின்னு சொல்லி இதை பொக்கிஷமாக பாதுகாப்போம், நாங்கள் அதன் மூலமாக பயன்பெற்றுக் கொள்வோம். வர்சுக்குனா எங்களுக்கு குட்ரா அல்லா வந்த ஹைருர் ராசிகீன், நீ ரிசுக் அளிப்பவர்களில் ஆகச் சிறந்தவன். இந்த ஆயத்து சம்பந்தமான ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆசைகள் அனைத்தும் எது கேட்டாலும் கிடைக்குங்கிற ஒரு சாதாரணமான காலத்தில் ஓதுற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த ரமதானுடைய மாதத்தில் நீங்கள் வெறும் ஒரு 11 தடவை, அதிகமாக இல்லை, வெறும் 11 தடவை மட்டும் இஃப்தாருக்கு முன்னாடி அமர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஆயத்தை ஒரு 11 தடவை முன் பின் 3 முறை செலவாத்து ஒதுக்கிங்க.
மனமுருகி அல்லாஹ்ட்ட அதுக்கப்புறம் துவா செய்ய ஆரம்பிங்க. முழு ரமதானும் இந்த ஆயத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நியத்தை வைத்துக் கொள்வது சிறந்தது. நீங்கள் நிறையா கேட்டால் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். மனமுருகி ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயத்திற்காக இந்த ஆயத்தை ஓதணும்னு தாங்க துவா செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக கிடைக்கும். சாதாரண காலத்திலேயே இந்த ஆயத்தை ஓதுனா கிடைச்சிரும். அப்போ ரமதானுடைய மாதம் முழுக்க ஒருவேளை இன்றைக்கி இது நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க, நான் லேட்டாக போடுறேன், ரொம்ப மாஃப் செய்யணும், நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒருவேளை இதை நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் நாளையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் அந்த அமல் செய்ய ஆரம்பிங்க. அல்லாஹ் நிச்சயமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தின் முழுவதுமான பயனையும் அவனது மன்னிப்பையும் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. இந்த ரமதானுடைய பொருட்டை கொண்டு சகலவிதமான தீங்குகளை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும், துன்பம் துயரங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்.